என்னைக்கு இருந்தாலும் இந்த ரெண்டு பொண்டாட்டி விஷயம் கரெக்டாக போகாது. சட்டப்படி உனக்கு உரிமையும் கிடையாது. அவர் பொண்டாட்டியே ஆக மாட்டேன், உன் குழந்தைக்கு உரிமை இருக்கு. அதனால இப்படி ஒரு வாழ்க்கை வேண்டாம். உனக்கு வேலை வாங்கி கொடுத்து உன் குழந்தைக்கு ஆன படிப்பு செலவை பார்த்துக்கிறதுக்கு நான் பர்சனலாக ஏற்பாடு பண்றேன். இல்லை நீ ஊர்லேயே உனக்கு ஏதாவது ஒரு வியாபாரமோ ஏதாவது ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோன்னா அதுவும் நான் பண்ணி கொடுக்குறேன். திரும்பி பார்க்காத, பக்கத்துலேயே விடாதே. ஒரு குழந்தைக்கே தானே உன்னை ஏமாத்தினாரு, வாழ்க்கை இது பண்ணாரு. எந்த கோர்ட்டுக்கு வேணா போட்டும், நீ குழந்தைய கண்ணுல கூட காமிக்காத. உன் குழந்தைய நல்லபடியா வளர்த்தி அவளை படிக்க வச்சு அவளை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரதுக்கு நாங்க உனக்கு ஹெல்ப் பண்றோம். அதுதான் உங்களுக்கு தண்டனை. கண்ணுல கூட பார்க்க கூடாது. ஆமா ஆமா ஆமா, ப்ளீஸ் ப்ளீஸ், நீ போ, நீ போய் உட்காரு, வா வா.